ஹை friends, வெல்கம் டு மை சேனல் செருப்பு புதி தலி பூதத்தை எப்படி கொள்கிறான் என்று பார்க்கலாமா பூதமும் செருப்பு முன் முன்பொரு காலத்தில் ஓர் ஊரில் செருப்பு தேய்ப்பவன் ஒருவன் இருந்தான் இங்கு யார் என்னை மதிக்கிறார்கள் நமக்கு நல் நல்வாய்ப்பு தலைநகரத்தில் காத்திருந்தாலும் காத்திருக்கலாம் இளவரசே கூட நான் மணந்தாலும் மணக்கலாம் என்று நினைத்தான் அவன் அறிவு அறிவு நிரம்பிய அவன் கடைக்கு சென்று கட் கட்டி எண்ணெய் வாங்கினான் அதை தன் மேஜையின் மேல் வைத்தான் நான்கு நாட்கள் சென்றன அந்த வெண்ணெயை பார்த்தான் அவன் அது நிறைய ஈக்கள் இருந்தன தான் செய்து வைத்திருந்த செருப்பு ஒன்றை எடுத்தான் அந்த வெண்ணெயில் ஓங்கி ஆடித்தான் நிறைய ஈக்கள் செத்தன ஏராளமான ஈக்கள் துடித்தன அவற்றை எண்ணினான் அவன் இறந்த ஈக்களின் எண்ணிக்கை இருநூறாக இருநூறாக இருந்தது அடிப்பட்டவனின் எண்ணிக்கை முன்னூறாக இருந்தது அவனுக்கு மகிழ்ச்சி தாங்க முடியவில்லை கடை தேர்விற்கு சென்றான் அவன் வீரர்கள் அணியும் சீருடை வாங்கினான் அதை அணிந்து கொண்டு கம்பீரமாக தலைநகரத்துக்கு சென்றான் அரசவைக்குள் நுழைந்த அவன் அரசர் பெருமானே என்னை நானே அறிமுகம் செய்து கொள்கிறேன் நான் சிறந்த வீரன் சில நாட்களுக்கு முன் நிகழ்ந்த போரில் நான் ஒருவனே இருநூறு பேரை கொன்றேன் முந்நூறு பேரை காயப்படுத்தினேன் என்றான் அவனை மேலும் கீழும் பார்த்தான் அரசன் உன்னை பார்த்தால் வீரனைப் போல தெரியவில்லை தோற்றத்தை வைத்து முடிவுக்கு வர கூடாது உன்னால் எனக்கு ஒரு வேலை ஆக வேண்டும் என்றான் கட்டையிடுங்கள் அரசே இந்த வாளும் என் உயிரும் இனி உங்களுடையது என்று வீரமாக பேசினான் அவன் வீரனி தலைநகரை அடுத்த உள்ள காட்டில் ஒரு பூதம் உள்ளது அது அவ்வப்போது நாட்டிற்குள் நிறைந்த மனிதர்களை தூக்கி சென்று சாப்பிடுகிறது எத்தனை வீரர்கள் அதை கொல்ல புறப்பட்டார்கள் யாருமே உயிருடன் திரும்பவில்லை இந்த நாட்டு மக்கள் எல்லோரும் அஞ்சி அஞ்சி வாழ்கிறார்கள் என்றான் அரசன் அரசே என் வீரத்திற்கு இதை போன்ற பிற வேலை எதிர்பார்த்தேன் நான் அந்த பூதத்தின் தலையை கொண்டு வருகிறேன் எனக்கு இளவரசியை திருமணம் செய்து வைப்பீர்களா என்று கேட்டான் அவன் யாராலும் செய்ய இயலாத செயல் இது நீ சென்னபடி செய்து முடித்தால் இளவரசி உனக்கு திருமணம் செய்து வைக்கிறேன் என்றான் அரசன் நான் அந்த பூதத்தை கொன்றுவிட்டு வருகிறேன் என்று சொல்லிவிட்டு கையில் பிடித்த வாளுடன் காட்டுக்குள் நுழைந்தான் அவன் எவ்வளவு பெரிய கூர்மையான வாளும் பூதத்தை ஒன்றும் செய்ய முடியாது எவ்வளவு வேகமாக ஒளிமையாக விட்டினாலும் அதற்கு சிறு காயம்தான் ஏற்படும் என்பது அவனுக்கு புரிந்தது தன் கையில் இருந்த வெண்ணையை மாவில் உருட்டி பந்து போல செய்து கொண்டான் அவன் பார்ப்பதற்கு அது ஊன்றையான குழங்கள் போல இருந்தது அதை தன் சட்டி பைக்குள் வைத்து கொண்டான் குருவி ஒன்றை பிடித்த அவன் அதையும் தன் பைக்குள் வைத்து கொண்டான் அருகே இருந்த பெரிய மரம் ஒன்றில் ஏறி அமர்ந்து கொண்டான் சிறிது நேரத்தில் பெரிய பூதம் ஒன்று அங்கே வந்தது மூக்கே உறிஞ்சிய அது இன்று எனக்கு நல்ல வேட்டை மனிதபாடே வீசுகிறது எங்கே இருக்கிறாய் என்னிடம் இருந்து தப்ப முடியாது என்று மகிழ்ச்சியுடன் கத்தியது தன் நடுகத்தை மறித்து கொண்ட அவன் ஏ பூதமே என்னையா தேடுகிறாய் நான் இந்த மரத்தை விட்டு கீழே இறங்கினால் என்ன நடக்கும் தெரியுமா இந்த உலகத்திலே நான் தான் வலிமையானவன் சென்ற வாரம் கூட ஒரே அடியில் இருநூறு பேரை கொன்று மு முந்நூறு பேரை காயப்படுத்தினேன் உன்னை விட நான் படுத்தினேன் உன்னை விட நான் வலிமையானவன் என் ஒரு அடியை கூட நீ தாங்க மாட்டாய் என்று பெருமை பேசினான் அவன் நீ வலிமையானவன் என்றால் நிரூபித்து காற்று என்றது பூதம் அப்படியா என்று அவன் தன் சட்டை பையில் குழங்கல் உருண்டை எடுத்தான் அந்த உருண்டையை வானத்தில் தூக்கி போட்டு போட்டு பிடித்தான் இது என்ன சொல் பார்ப்போம் என்று கேட்டான் அவன் உருண்டையான குலங்கள் என்றது பூதம் என் வலிமையை பார் என்றான் அவன் அந்த வெண்ணெய் உருண்டையை கைக்குள் வைத்து அழுத்தினான் அது பொலவப் பொலவென்று தூள் தூளாகி கீழே விழுந்தது உண்மையை உணராத அந்த பூதம் முட்டாள் பூதம் அவனை மிகுந்த வலிமையானவன் என்று நினைத்தது கீழே வா உனக்கு இன்னும் ஒரு சோதனை இருக்கிறது அது எப்படியும் பூதத்தை ஏமாற்றி விடலாம் என்ற எண்ணத்தில் கீழே குதித்தான் அவன் தரையில் கிடந்த சிறு கல் கல்லை எடுத்தது அது என் வலிமையை பார் என்று சொல்லி அந்த கல் உயர வானத்தை நோக்கி வீசியது அரை மணி நேரம் கழித்து அந்த கல் கீழே விழுந்தது எங்கே இதை போல செய்து உன் வலிமையை காற்று என்றது பூதம் நானும் கல்லை மேலே வீசினால் கீழே விழவே விழாது வா வான் உலகத்தை கிழித்தி கொண்டு சென்று விடும் என்று பெருமையுடன் சொன்ன அவன் தன் பைக்குள் இருந்த சிட்டுக்குருவி எடுத்தான் அதை மேலே தூக்கி எறிந்தான் அப்படியே பறந்து சென்றது அது பூதம் நீண்ட நேரம் காத்திருந்து மேலே எரிந்த கல் கீழே விழவே இல்லையே இவனிடம் கவனமாக இருக்க வேண்டும் இலையல் என்னை கொன்று விடுவான் என்று நினைத்தது அது என் விருந்தினன் என் மாளிகைக்கு வா விருந்து சாப்பிட்டு விட்டு செல்லலாம் என்று அன்புடன் அழைத்தது அது இருவரும் பூதத்தின் மாளிகையை அடைந்தனர் அந்த மாளிகை சுற்றிலும் தோட்டம் இருந்தது சமையல் செய்ய விறகு இல்லை காட்டிற்கு சென்று சிறிது விறகு கொண்டு வா என்று அவனை பார்த்து சொன்னது பூதம் உடனே அவன் எதற்காக விறகு நான் அந்த பெரிய மரத்தை அப்படி இழுத்து வருகிறேன் என்றான் அந்த பெரிய மரத்தை பார்த்ததும் பூதம் அது கீழே விழுந்தால் தன் தோட்டம் பாலாகிவிடும் மாளிகை சோறும் இடிந்துவிடும் என்று நினைத்தது அது பயந்து போன அது தான் நானே சென்று விறகு கொண்டு வருகிறேன் என்று புறப்பட்டது சிறிது நேரத்தில் விறகுடன் அங்கே வந்தது அது இன்னும் எப்படியெல்லாம் அதை ஏமாற்றலாம் என்று சிந்தித்துக் கொண்டிருந்தான் அவன் சமைப்பதற்கு நீர் வேண்டுமே கிணற்றுக்கு சென்று அந்த பாத்திரத்தில் நீர் கொண்டு வா என்றது பாத்திரத்தில் நீர் கொண்டு வருவதா எனக்கு எவ்வளவு கேவலம் வலிமை நான் அந்த கிணற்றையே இங்கே இழுத்து வந்து விடுகிறேன் அதை கட்டி இழக்க உறுதியான கயிறு ஒன்றை கொடு என்று கேட்டான் அவன் இதை கேட்ட பூதம் மேலும் பயந்தது நீ நீர் கொண்டு வர வேண்டாம் நானே கொண்டு வருகிறேன் என்றது அது இருவரும் சாப்பிட்டு முடித்தனர் அங்கிருந்த கட்டிலின் அவன் படித்து கொண்டான் பக்கத்தில் இருந்த இன்னொரு கட்டிலில் பூதம் படுத்து கொண்டது தன் உயிருக்கு ஆபத்து வரும் என்று நினைத்த அவன் தூங்காமலே இருந்தான் பூதம் தூங்கிவிட்டதை அறிந்த அவன் கட்டிலில் மெல்ல இறங்கினான் ஒரு பூசாணிக்காயை தன் கட்டிலில் வைத்தான் அதன் மீது போர்வை போ போட்டு முடி மூடினான் பார்ப்பதற்கு கட்டிலில் யாரோ படித்திருப்பது போல தோன்றியது பிறகு கட்டிலு கடில் பறித்து கொண்டான் அவன் நள்ளியுறவு நேரம் பூதமும் கட்டிலை விட்டு எழுந்தது பக்கத்தில் இருந்த பெரிய இரும்பு தடியை தூக்கியது கட்டிலில் படித்திருந்த அவன் மண்டையில் தன் படித்திருந்த அவன் மண்டையில் தன் வலிமை கொண்டார் மட்டும் அந்த தடியால் அடித்தது போர்வைக்குள் இருந்த பூசணிக்காய் உடைந்து சிதறியது அவன் இறந்து விட்டான் என்று மகிழ்ந்தது அது தன் கட்டிலில் படுத்து அது குரட்டை விடத் தொடங்கியது கட்டிலுக்கு அடியில் படித்திருந்து அவன் எழுந்தான் பூசணி காய் துண்டுகள் எடுத்து வெளியே வீசினான் மீண்டும் அந்த கட்டிலில் படுத்து உறங்கத் தொடங்கினான் பொழுது விழுந்தது விழுந்த பூதம் கட்டிலில் அவன் உயிருடன் படுத்திருப்பது பார்த்து அதிர்ந்து அதிர்ச்சி அடைந்தது கட்டிலில் இருந்து எழுந்து அமர்ந்தான் அவன் இரவு நன்றாக தூங்கினாயா உன் தூக்கத்திற்கு ஏதேனும் தொல்லை ஏற்பட்டதா என்று கேட்டது அது நள்ளியூரில் ஏதோ கொசு ஒன்று என் காதில் கடித்தது போல இருந்தது புரண்டு படுத்தேன் இங்கே கொசு அதிகமா என்று கேட்டான் அவன் என் வலிமையெல்லாம் பயன்படுத்தி என் வலிமையெல்லாம் பயன்படுத்தி இரும்பு தடியால் அவன் மண்டையில் ஓங்கி அடித்தேன் யாராக இருந்தாலும் இருக்க வேண்டும் இவனோ கொசு கடித்தது போல இருந்தது என்கிறான் இவனிடம் நன்றாக மாட்டி கொண்டோமே எப்படி தப்பிப்பது என்று பயந்து நடுங்கியது அது நமக்கு இன்னொரு போட்டி வைத்தால் என்ன என்று கேட்டான் அவன் என்ன போட்டி என்று கேட்டது அது ஒரு பெரிய பாத்திரத்தில் கஞ்சி வைப்போம் அதில் பாதியை நான் சிறிது கூட மென்று தின்னாமல் அப்படியே குடித்து விடுகிறேன் என்றான் அவன் நான் நம்ப மாட்டேன் நீ மென்றுதான் தின் தின்றிருப்பாய் நீ மெல்லாமல் விழுங்கியிருந்தால் எப்படி கண்டுபிடிப்பது அதை நான் என் வயிற்றுக்குள் இறங்கிய பார்க்க முடியும் என்று கேட்டது அது உன்னால் பார்க்க முடியும் நான் கஞ்சியை குடித்தும் வயிற்றில் ஒரு பாதியை கிழித்து காட்டுகிறேன் பிறகு உன்னைக்கு நான் மென்று தின்கிறேனா இல்லையா என்பது விளங்கும் என்றான் என்றான் அவன் சரி என்ற பூதம் கஞ்சி சமைக்க தொடங்கியது வேறு அறைக்கு சென்று அவன் சாக்கு பை எடுத்து தன் வயிற்று கட்டி கொண்டான் அதன் வாய்ப்பகுதி தன் தொண்டைக்கு நேராக இருக்குமாறு வைத்தான் உள்ளே பை இருப்பது தெரியாத வண்ணம் மேலே சட்டை போட்டு கொண்டான் பூதம் கஞ்சி வைத்திருந்தது அதை பத்திரத்தோடு எடுத்தான் அவன் தன் தொண்டைக்கு அறிய இருந்த பைக்குள் அதை சிறிது சிறிதாக ஊற்றினான் குடிப்பது போல நடித்தான் சூழ்ச்சி அறியாத பூதம் அவன் குடிப்பதாக நினைத்தது பூதத்தை பார்த்து அவன் நான் கஞ்சியை எப்படி குடித்து இருக்கிறேன் என்று பார் சிறிது கூட மெல்லவில்லை அப்படியே அரிசி சோறு இருக்கும் என்று சொல்லி கொண்டே கத்தியால் தன் தன் வயிற்றை கிழித்தான் உண்மையில் அவன் கிழித்தது வயிற்றுக்குள் கட்டப்பட்டிருந்த சாக்கையே அவன் வயிற்றில் இருந்து கொட்டிய கஞ்சியை பூதம் பார்த்தது உன்னை போல நானும் செய்கிறேன் என்றது அது இன்னொரு பாத்திரத்தில் இருந்த கஞ்சி அப்படியே குடித்தது நான் எதையும் சொல் மெல்லவில்லை அப்படியே குடித்து இருக்கிறேன் பார் என்று சொல்லி கொண்டே தன் வயிறை கத்தியால் கிழித்தது அது குருதி கெட்ட குடல் வெளியே வந்தது துடி துடித்து அங்கே இருந்தது அது வெற்றி வீரனாக திரும்பி அவனுக்கும் இளவரசிக்கும் ஒரு நல்ல நாளில் திருமணம் நடந்தது கதை முடிந்தது கதை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் லைக்கில் ஷேர் சப்போர்ட் பண்ணுங்க இன்னொரு கதையில் சந்திக்கலாம் தேங்க்யூ ஃபார் வாட்சிங் ஃபுல்லி விட வாட்ச் பண்ணுங்கள் கோ கதை ரொம்ப நல்லா இருக்குது தேங்க்யூ